ஹாய் நண்பர்களே, welcome to எங்க சேனல். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம தினமும் சாப்பிடுற ஒரு சாதாரண உணவுல அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற பெரிய ஆரோக்கிய ரகசியங்களை பத்தி பார்க்க போறோம். ஆமாங்க, அது வேற எதுவும் இல்ல, நம்ம எல்லாரோட ஃபேவரட் முட்டை தான். தினமும் ஒரு முட்டை சாப்பிட்டா என்னென்ன மேஜிக் நடக்கும்னு தெரிஞ்சுக்க ரெடியா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா முட்டைனா பல பேருக்கு ஞாபகம் வர்றது புரோட்டீன் தான். ஒரு பெரிய முட்டையில கிட்டத்தட்ட ஆறு கிராம் அளவுக்கு புரோட்டீன் இருக்கு. இந்த புரோட்டீன் நம்ம தசைகள் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். ஜிம்முக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, சும்மா உடலை ஃபிட்டா வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தினமும் ஒரு முட்டை கண்டிப்பா சாப்பிடணும். முக்கியமா நம்ம உடம்புல புது செல்கள் உருவாகிறதுக்கும் பழைய செல்கள் ரிப்பேர் ஆகிறதுக்கும் புரோட்டீன் ரொம்ப அவசியம். அதனால உங்க உடம்பு ஒரு கோட்டை மாதிரி ஸ்ட்ராங்கா வச்சுக்க முட்டை ரொம்ப உதவும். அடுத்ததா முட்டை நம்ம மூளைக்கு ஒரு பெரிய நண்பன்னு சொல்லலாம். முட்டையில கோலின் அப்படிங்கிற ஒரு முக்கியமான சத்து இருக்கு. இது நம்ம மூளையோட செயல்பாட்டை மேம்படுத்தி ஞாபக சக்தி அதிகமாக்க உதவுது. குறிப்பா படிக்கிற பசங்களுக்கு இது ரொம்ப அவசியம். இதை சாப்பிட்டா அந்த பேப்பர் எங்க வச்சேன்னு தேட வேண்டிய அவசியம் இருக்காது. அதே போல முட்டையில இருக்கிற சில சத்துக்கள் மன அழுத்தத்தை குறைக்கவும் நம்ம மூளையை புத்துணர்ச்சியோட வச்சுக்குவது. தினமும் கம்ப்யூட்டர், லேப்டாப்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு குட் நியூஸ். முட்டையில லூட்டின் அண்ட் ஜியாக்சாந்தின் அப்படிங்கிற ரெண்டு சூப்பர் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. இது நம்ம கண்ணை கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல இருந்து வர்ற நீல நிற கதிர்வீச்சில இருந்து பாதுகாக்குது. அதே போல வயசானவங்களுக்கு வரக்கூடிய கண் சம்பந்தமான நோய்களை தடுக்கவும் இது உதவுது. அது மட்டும் இல்லாம முட்டையில வைட்டமின் டி இருக்கு. இது எலும்புகளை வலுப்படுத்தவும் கால்சியம் சத்தை உடம்புல சேமிக்கவும் உதவுது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு முட்டை ஒரு அருமையான தேர்வு. காலையில ஒரு முட்டை சாப்பிட்டா வயிறு நிறைஞ்ச மாதிரி ஃபீல் ஆகும். அதனால கொஞ்ச நேரத்துக்கு பசி எடுக்காது, தேவையில்லாத ஸ்நாக்ஸ் சாப்பிடுறது குறையும். இப்படி கலோரி அளவை குறைச்சு ஆரோக்கியமா வெயிட் லாஸ் பண்ண முட்டை ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சரி நண்பர்களே, முட்டையோட இந்த நன்மைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க தினமும் ஒரு முட்டை சாப்பிடுவீங்களா? இல்ல இனிமேல் சாப்பிட ஆரம்பிப்பீங்களா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.